SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று புரட்டாசி மாதம் 1ஆம் நாள், செப்டம்பர் 17 புதன்கிழமை, ஏகாதசி திதி. இன்று முழுவதும் வந்து பூசம் நட்சத்திரங்க. சித்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை, மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டு போங்க. மேச ராசிக்காரர்களுக்கு நீங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்னா வண்டி வாகனங்கள் வாங்கி விற்கிற ஒரு தொழில், இல்லை அப்படின்னா வந்து ஒரு அலுவலகத்தில் உயர் அதிகாரியாக வந்து நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் எல்லாமே வரும். இன்று உங்களுடைய மனதில் தாயின் மீது அதிக பாசம் வந்து வெளிப்படுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய முயற்சிகளின் மூலமாக வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். புகழ் உயரும். அதே நேரத்துல இடமாற்றங்களும் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? ஒரு வெளியூர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிசினஸ் டீலுக்காக வந்திருக்கீங்க, வெளியூர் போயிருக்கீங்க. அந்த பிசினஸ் டீல் வந்து ரொம்ப அழகா முடியும். புதிய ஒப்பந்தங்களை சைன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உங்களுடைய ஊருக்கு போயிடுவீங்க. இப்படி ஒரு இடமாற்றம் வந்து இருக்கு. சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வீடு கூட வந்து இடமாற்றங்கள் பண்ணுவீங்க. இன்று மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாக அதிகப்படியான வருமானத்தை ஈர்த்து கொள்ளக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். சரிங்களா? நீங்க ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அலுவலகத்துல உங்களுடைய பேச்சை கேட்டு அவ்வளவு அழகா லாபங்களை வந்து சம்பாதிப்பாங்க. சரிங்களா? நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அதுலேயுமே பார்த்தீங்கன்னா இன்று அதிகப்படியான வருமானம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்களுக்கு இன்று உடல் மனம் சுறுசுறுப்பு. எதனால அப்படின்னா ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகின்றார். இது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். அப்போ உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் ஏதா என்னடா இவ்வளவு செலவுகள் ஆயிட்டு இருக்கு, இதுமாரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு, எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அழகா உடை தெரிந்து வந்து விடுவீர்கள். இன்று மிக பிரமாதமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று பயணங்கள் அதிகமா இருக்கு, விரயங்களை வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. அப்போ செலவுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமா பார்த்து செலவுகளை பண்ணுங்க. தேவையில்லாத வீண் விரயங்கள் வேண்டாம். தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்று அதில் முதலீடுகள் செய்வீர்கள். முதலீட்டின் மூலமாக நல்ல ஒரு வருமான வாய்ப்பு வந்து உங்களை தேடி வரும்.
பயணங்கள் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று எதிர்பார்த்த எதிர்பாராத ஒரு லாபம் உங்களுடைய தொழிலில் வந்து சேரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் லாபங்கள் ஏற்படும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். பதவி உயர்வுகள் இருக்கின்றது. இடமாற்றம் வந்து சில பேர் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கேட்டிருப்பீங்க இல்லையா, அதற்கான முயற்சிகளில் வந்து இன்னைக்கு நீங்க இறங்குனீங்கன்னா அதுல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகளே உங்களை தேடி வரும். துலாம் ராசிக்காரர்கள் என்று உங்களுடைய மனம் முழுவதுமே தொழில் சம்பந்தமான விஷயத்துல தான் இருக்கும். சரிங்களா? எந்த விஷயம் வந்தாலும் சரிதாங்க, அந்த தொழில வந்து வெற்றி அடைகிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அதற்கான முயற்சிகள் என்னென்ன எடுக்கணும், அதை சார்ந்து உங்களுடைய மனம் அந்த செயல்பாடுகள் எல்லாமே தொழில் சார்ந்து முழுவதுமே இருக்கும். தொழில் சார்ந்த ஒரு பயணம், வியாபாரம் சார்ந்த ஒரு பயணம், வேலை சார்ந்த ஒரு பயணம், இப்படி பயணங்கள் மட்டுமே வந்து இன்று உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆன்மீகம் தொடர்பான விஷயத்துல வந்து இன்னைக்கு ஈடுபடுவீங்க. அதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனநிறைவான சில விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மனதுக்கு பிடித்த மாதிரியான சில விஷயங்கள் சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே நடக்கும். வீட்டில் வந்து சுபகாரிய நிகழ்வுகள், அதற்கான முயற்சிகள் எடுப்பீங்க. அதுலயுமே பார்த்தீங்கன்னா நீங்க நினைத்த மாதிரி அனைத்து காரியங்களுமே நடக்கும். இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று கொஞ்சம் யோசிச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளுங்க. சரிங்களா? எதனால அப்படின்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால மூல நட்சத்திரக்காரங்க எந்த வேலை இருந்தாலும் சரிதான், ரொம்ப கவனமா பாருங்க. அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனது நீங்க சொல்றபடி வந்து கேட்காது. சரிங்களா? அது பார்த்தா அது ஏதோ ஒரு குழப்பமான ஒரு சூழல்கள் இருந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு பிசினஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரை போய் பார்த்து மீட் பண்ணி பிசினஸ் சம்பந்தமான விஷயம் பேசலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்றதுக்கே வந்து ரொம்ப மனசு அதற்கான ஒரு ஏற்பாடுகள் பண்ண முடியாத சிறு சிறு தடங்கள் வந்து மனத்தடங்கள் வரும். இன்று மூல நட்சத்திரக்காரர்கள் சந்திராசம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமா எல்லா வேலையும் பாருங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு இன்று கூட்டு தொழிலில் லாபங்கள், உங்களுடைய நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நண்பர்களை போய் வந்து மீட் பண்ணி பேசுங்க இன்னைக்கு. அதனால நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் ஏற்படும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பாராட்டுக்கள் இருக்கின்றது என்று பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று ரொம்ப நாளா வந்து ஒரு வேலைக்காக தேடிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வேலை வந்து இன்று உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? ரொம்ப நாளா ஒரு வேலை தேடிட்டு இருக்கோம், அந்த வேலை அமையுமா அமையாதான்னு சொல்லி வந்து ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க இல்லையா, அந்த வேலை வாய்ப்பு இன்று உங்களை தேடி வரும். இன்னைக்கு கடன் வாங்கக்கூடிய சூழலும் வந்து கொஞ்சம் இருக்கு. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்காரர்களுக்கு இன்று உங்களுடைய மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் தேடி வரக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள் இன்னைக்கு. சரிங்களா? பூர்வீக சொத்துக்களின் மூலமாக லாபங்கள், உங்களுடைய குழந்தைகள் மூலமாக பெருமைப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலனை பார்த்தோம்.
நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.